திருத்தூதர்கள் யூதா மற்றும் சைமன் நெருங்கிய உறவினர் என்று இயேசு கிறிஸ்துவின் 10 மற்றும் 11வது சீடர்களாக இருக்கக்கூடிய சீமோன் மற்றும் யூதா ஆகியோரின் திருநாளை நாம் சிறப்பாக கொண்டாடுகின்றோம். அதில் சீமோன் என்பவர் தீவிரவாதி என்று சிறப்பு பெயரால் குறிப்பிடப்படுகின்றார். யூதாவை பொறுத்தவரை பைபிளில் அவரை பற்றி எந்த சிறப்பு பெயரும் இல்லை. ஆனால் வரலாறு என்ன சொல்கிறது தெரியுமா? நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நெருங்கிய உறவினர் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த நெருங்கிய உறவை பற்றித்தான் நாம் தியானிக்கப் போகின்றோம். யூதாவை பொறுத்தவரை அவர் நெருங்கிய இரத்த சொந்தம், அதாவது பங்காளி முறை என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த அளவிற்கு இயேசு கிறிஸ்துவோடு நெருங்கிய உறவினராக இருந்தார் என்பதை பற்றி நாம் பார்க்கின்றோம். பொது இன்றைய இந்த இரண்டு புனிதர்களை அடிப்படையாக வைத்து இயேசு கிறிஸ்து தன் இரத்த சொந்தம் பற்றி என்ன சிந்தனையை கொண்டிருந்தார் என்பதை பற்றி நாம் தியானிக்கப் போகின்றோம். அவர் என்ன சிந்தனை கொண்டிருந்தார்? முதலாவதாக, தன் தாய் தந்தை என்பவர்கள் மிக நெருங்கிய இரத்த சொந்தம் அல்லவா, அதாவது சூசை தந்தையும் அன்னை மரியாளும். அவர்களை பற்றி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன எண்ணம் கொண்டிருந்தார் தெரியுமா? 12 வயதிலேயே தாய் தந்தையை விட்டு பிரிந்து விட்டார். ஆலயத்தில் இருந்தார். அவரை தேடிக்கொண்டு வந்த பொழுது அவர்களை பார்த்து இயேசு என்ன சொன்னார்? என்னை ஏன் தேடினீர்கள்? நான் என் தந்தையின் இல்லத்தில் தான் இருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா என்ற ஒரு கேள்வியை கேட்கின்றார். அப்படி என்றால் தன்னை பெற்றெடுத்த மிக நெருங்கிய இரத்த சொந்தமான தாய் மரியாளையும் தன்னை வளர்த்தெடுத்த மிக நெருங்கிய சொந்தமான தந்தையாகிய சூசை தந்தையை பற்றியும் அவர் எப்படி பேசுகிறார் பாருங்கள். அவர்களை ஒரு படி தூர தள்ளி வைத்து பேசுகின்றார். இரண்டாவது உதாரணத்தை பாருங்கள். தாயும் உறவினரும் உம்மை பார்க்க வந்திருக்கிறார்கள் என்று இயேசு போதித்துக் கொண்டிருந்த பொழுது ஒரு வீட்டிற்குள் வந்து சொல்கின்றார்கள். அப்படி சொன்ன பொழுது இயேசு என்ன சொன்னார்? யாரின் தாய், யாரின் உறவினர்? இதோ யார் என்னை சுற்றி இருக்கிறார்களோ, இறை வார்த்தையை கேட்டு நடக்கின்றார்களோ அவர்களே என் தாயும் சகோதரர்களும் சகோதரிகளும் உறவினர்களும் ஆவார்கள் என்று சொல்கின்றார். அப்படி என்றால் அந்த இடத்தில் கூட இரத்த உறவுக்கு இயேசு முன்னிடம் கொடுக்கவில்லை, ஒரு படி தள்ளி வைத்துத்தான் பேசுகின்றார். அங்கு யாருக்கு முன்னிடம் கொடுக்கின்றார்? இறைவார்த்தைக்கு முன்னிடம் கொடுக்கின்றார்.
மூன்றாவது உதாரணத்திற்கு போய் பார்ப்போம். இயேசு கிறிஸ்துவின் முதல் புதுமை பற்றிய நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில் தாய் மரியா இயேசுவிடம் திராட்சை ரசம் தீர்ந்து போய்விட்டது என்று ஒரு குறையை சொல்லி நீ நிவர்த்தி பண்ண வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை சொல்லாமல் சொல்கின்றார். அப்போது இயேசு என்ன சொன்னார்? அம்மா, அதற்கு நான் என்ன செய்ய முடியும்? எனது நேரம் இன்னும் வரவில்லையே என்று சொல்கின்றார். அப்படி என்றால் இரத்த சொந்தம் கேட்பதற்காக நான் செய்து கொடுக்கிறேன் என்று இயேசு இரத்த சொந்தமாகிய முதல் இரத்த சொந்தமாகிய தன் தாய்க்கு கூட அந்த சலுகையை கொடுக்கவில்லை என்பதை நாம் பார்க்கின்றோம். ஒருபடி இரத்த சொந்தம் என்ற அடிப்படையில் தூர தள்ளி நின்றுதான் பேசுகின்றார். நான்காவதாக, இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த பொழுது தாய் மரியாவை கனிவுடன் கண்ணோக்குகின்றார். இன்னும் சிறிது நேரத்தில் உயிர் பிரிய போகின்றது. தாய் மரியாவை யாரிடம் ஒப்படைப்பது? அங்கு அத்தனை சொந்தங்கள், நெருங்கிய சொந்தங்கள் நின்றிருந்தார்கள். அப்படி நெருங்கிய சொந்தம் யாரிடமாவது தன் தாய் மரியாவை ஒப்படைத்தாரா? இல்லை. யாரிடம் ஒப்படைத்தார்? தான் மிகவும் அன்பு செய்த அன்பு சீடராகிய யோவானிடம்தான் தன் தாயை ஒப்படைத்தார் என்று பார்க்கின்றோம். அப்படி என்றால் அங்கும் கூட நெருங்கிய இரத்த சொந்தத்திற்கு இயேசு முன்னிடம் அளிக்கவில்லை, ஒரு படி தள்ளி நின்றுதான் பேசுகின்றார். நான்கு உதாரணங்கள் பார்த்தாயிற்று. இப்பொழுது நமக்கு என்ன சிந்தனை வர வேண்டும்? இயேசுவின் நெருங்கிய உறவினரான யூதா ததேயுவை பற்றிய சிந்தனை வர வேண்டும் அல்லவா? கட்டாயம் வர வேண்டும். என்ன செய்திருக்கிறார் பாருங்கள். இந்த நற்செய்தி புத்தகத்திலே எந்த புத்தகத்தை எடுத்து பார்த்தாலும் யூதா ததேயுவுக்கு சீடர்கள் வரிசையில் எத்தனாவது இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது தெரியுமா? 11வது இடம் தான் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. 12வது இடத்தில் அவரை காட்டி கொடுத்த யூதாசின் பெயர் இருக்கின்றது. அப்படி என்றால் நற்செய்தியாளர்கள் கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை பின்பற்றி நெருங்கிய உறவுக்கு எந்த அளவிற்கு முன்னிடம் கொடுக்கவில்லை, ஒரு படி தள்ளி வைத்திருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமா, இயேசு கிறிஸ்துவின் நெருங்கிய சீடர்கள் வட்டாரம் ஒன்று இருந்ததல்லவா? அந்த சீடர்கள் வட்டாரத்தில் யார் யார் இருந்தார்கள்? பேதுரு, யோவான், யாக்கோப்பு ஆகிய 3 பேர் தான் இருந்தார்கள். இவர்கள் மூவரும் இயேசு கிறிஸ்துவுக்கு சொந்தக்காரர்களா, நெருங்கிய உறவினர்களா? எந்த விதத்திலும் இவர்கள் உறவினர்களே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது யூதா ததேயுவுக்கு நெருங்கிய உறவினருக்கு அங்கு அந்த நெருங்கிய வட்டாரத்தில் இடம் இருந்ததா என்று கேட்டால் இல்லை. அந்த இடத்திலும் கூட அவர் இரத்த சொந்தத்தை ஒருபடி தள்ளி வைத்து பேசுகின்றார். ஆண்டவர் இயேசு ஏன் இப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு ஒரு விளக்கம் உண்டு. ஏன் என்று கேட்டால், எப்பொழுதுமே ஆண்டவராகிய தேவன் கடவுளுக்கு முன்னிடம் கொடுத்தார். இரத்த சொந்தத்திற்கு முன்னிடம் கொடுக்கவில்லை, கடவுளுக்கு முன்னிடம் கொடுத்தார். கடவுளுக்கு முன்னிடம் கொடுத்ததால் கடவுளது வார்த்தையை கேட்டு கடவுளுக்கு யாரெல்லாம் கீழ்ப்படிந்து நடக்கிறார்களோ அவர்களுக்கு முன்னிலை கொடுத்தார். அப்படி பார்க்கும் பொழுது தன் தாய் தந்தையரை மதித்து நடந்தார் என்ற ஒரு வார்த்தையும் வருகின்றது, கீழ்ப்படிந்து நடந்தார் என்ற வார்த்தையும் வருகின்றது. ஏன் என்று கேட்டால், தாயும் இயேசு கிறிஸ்துவின் தாய் மரியாவும் சூசை தந்தையும் ஆண்டவரது வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்தார்கள் அல்லவா? ஆகவே நெருங்கிய உறவினர்கள் என்பதற்காக அவர் முன்னிடம் கொடுக்கவே இல்லை, வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்ததால் முன்னிடம் கொடுத்தார். தாய் மரியாளை பற்றி பேசும் பொழுது யாரின் தாய் என்று கேட்ட பொழுதும், யார் யாரெல்லாம் ஆண்டவரின் வார்த்தையை கேட்டு நடக்கிறார்களோ அவர்களே என் தாய் என்று சொன்னார். மரியா ஆண்டவரின் வார்த்தையை கேட்டு நடந்தார். ஆகவே நீங்கள் எல்லாரும் என் தாயும் என் சகோதரர்களும் என்று சொல்கின்றார்கள். ஏனென்றால் அவர்களெல்லாம் ஆண்டவரின் வார்த்தையை அந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டிருந்தார்கள் அல்லவா? அந்த காரணத்தால் தான். இப்படி பார்க்கும் பொழுது யூதா ததேயு மற்றும் சீமோன் இருவருமே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு நெருங்கிய சீடர்களானார்கள். எப்படி? இரத்த சொந்தத்தால் அல்ல, ஆண்டவரின் வார்த்தையை 3 வருடங்கள் அவர் அருகிலிருந்து கேட்டுக்கொண்டே இருந்ததால். நாமும் நாள்தோறும் திருப்பலிக்கு செல்கிறோம் அல்லவா? ஆண்டவரின் வார்த்தையை கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். கேட்டால் மட்டும் பத்தாது, சீமோன் மற்றும் யூதா ததேயுவை போல அவரது வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தும் நடக்க வேண்டும். அப்படி நடக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவின் நெருங்கிய உறவினர்களாக வருவோம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.